வந்துக்குது மூணாவது பஞ்சர். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கோம். இவர் வண்டிக்கு ரெண்டு பஞ்சரு, ஃப்ரண்ட் வீல் ஒன்று, பேக் வீல் ஒன்று, ரெண்டு வீலுமே பஞ்சர் ஆச்சு. இப்போ பேக் டயர்ல பஞ்சரு.
என்னோட வண்டிக்கு தாங்க
ஆனால் என்ன ஒரு ட்விஸ்ட்டுண்டா, என்னது?
சொல்லுங்க, சொல்லிருங்க, சொல்லுங்க, அந்த ட்விஸ்ட்டை சொல்லிருங்க.
இருங்க, இருங்க. என் வண்டி லடாக் ரைடு அப்போ 18 பஞ்சர் ஆச்சு. அதாவது இங்க இருக்கிறதுலே என் வண்டி தான் கொஞ்சம் நிறைய பஞ்சர் ஆகுற டியூபு அது. அதான். ஆனால் அது இது வரையும் பஞ்சர் ஆகல. எனக்கு அதான் ஆச்சரியம். ஒரு வண்டி ரெண்டு பஞ்சரு, ஒரு வண்டியும் பஞ்சர் ஆச்சு.
அது இப்போதாங்க ஒரு பஸ்ஸுக்கார வந்து டக்குன்னு ஒட்ட வந்தோன்னே நான் ஒரு இதில் ஏற்றுறேன் டக்குன்னு, அதுலேருந்து தான் இதாயிடுச்சு.
எனக்கு என்ன பஞ்சர் ஒட்டி முடிச்சாச்சு. ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டோம், கிளம்ப போகிறோம். இன்னைக்கு வந்து செம்ம வெயிலாக இருந்துச்சு, வேகமாக ஓட்டவே முடியல, ரொம்ப ஸ்லோவாக தான் போனோம். எப்படியும் நேற்று ஒன்று 145 கிலோமீட்டர் கிட்ட கவர் பண்ணியாச்சு.
ஏன்?
இன்னைக்கு பார்ப்போம், இன்னைக்கு ஒரு 120வது கன்ஃபார்ம் மேலே முடிச்சிடலாம். எப்பயே மணி 2க்கு, மணி எத்தனை? 3 இருக்கும்ல, மணி 3 கிட்ட ஆயிடுச்சு.
ஆ இந்த இருக்கு மணி.
இங்கிட்ட வேற ஒட்டிக்கிட்டு கீழே நிறைய பேர் சுற்றி நின்னாங்க. ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு எல்லாம் ஓடிட்டாங்க. ஓகே, நம்ம கிளம்புவோம். வேகமா, வேகமா. ஒரே ஃபன்னு தான், யாரை பார்த்தாலே அதாவது எங்களை ஒரு மார்க்கமா நினைச்சுக்கிறாங்க இந்த பக்கம்லாம். வண்டி இழைக்கிறேன். நம்பி நம்பி வந்துகிட்டு இருந்தான், திடீர்னு ரேஸ்க்கு வர ஆரம்பிச்சிட்டான், கிளப்பி விட்டான். அதான் நம்ம சதாங்க வாங்க வாங்க போன்னு சொல்லிட்டு வேகமா அழுத்திட்டாப்ல. மட்டும் ஒரு 20 பேருக்கு மேல சைக்கிள் ஓட்டிட்டு போறாங்க. பட் முன்னாடியே ஒரு 15 பேர்கிட்ட இருக்கும். ஃபுல்லா அந்த லாங்கில் கடைசி வரையும் பாருங்களேன் எவ்வளோ பேர் சைக்கிள்.
டான் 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 டான். அது சரி.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post.
காலையில மொத்த சம்பவம், bag கிழிஞ்சிருச்சு. நம்ம அப்துல்லா ப்ரோட வண்டியில பேக்கு கிழிஞ்சிட்டு.